அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பத்ர் போருக்கு பின் ஏற்பட்ட பலன்களும் பத்ர் போரின் அதிசயங்களும். முஸ்லிம்களின் மதிப்பும் செல்வாக்கும் பத்ர் போருக்கு பிறகு அதிகரித்தது. கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ப மறுத்தவர்கள் நம்ப தலைப்பட்டார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் இறைவனின் உதவியும் போரில் வெற்றி கிடைக்கும் என மக்கள் நம்பினார்கள். மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்திற்கு வந்தார்கள். பாலைவன அரபிகள் மதினாவாசிகளிடம் islam மீது மதிப்பு ஏற்பட்டது. கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல் கேட்டு நடந்தால் ஈருலக வெற்றி கிடைக்கும் என மக்கள் நம்பினார்கள். islam வேகமாக பரவுவதற்கு நல்ல வழிகாட்டியாக இருந்தது. பத்ர் போரில் முஸ்லிம்களுக்கு உதவி செய்ய 5000 மலக்குகள் ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தலைமையில் உதவிக்கு வந்தார்கள். பத்ர் போர் முடிந்த பின் 3 நாட்கள் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் தோழர்களோடு முகாமிலேயே தங்கியிருந்தார்கள். பத்ரின் வெற்றி செய்தியை அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் மதினாவிற்கு அறிவிப்பு செய்யப்பட்டது. பத்ர் போரில் கலந்து கொண்ட மலக்குகள் வெள்ளை, கருப்பு, மஞ்சள் ஆகிய 3 நிறங்களில் தலைப்பாகை அணிந்திருந்தனர். மலக்குகளின் தொப்பிகளும் தலைப்பாகைகளும் குதிரையின் முன்னெற்றி ரோமத்தால் தயாரிக்கப்பட்டிருந்தன என கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திஹ்யத்துல் கலபி என்ற சஹாபியின் உருவில் சிவப்பு நிற புரவியில் மஞ்சள் தலைப்பாகை கட்டி பத்ர் மைதானத்தில் கலந்து கொண்டார்கள். ஹஸ்ரத் மீகாயில் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பத்ர் போர்க்களத்தில் கலந்து கொண்டார்கள். அவர்கள் இறங்கும்போது இதுவரை கேட்டிராத புயல் காற்று வீசியதாக ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். போருக்கு முன் மழை பெய்தது. அது முஸ்லிம்களுக்கு அருளாகவும் முஷ்ரிக்கீன்களுக்கு துன்பமாகவும் இருந்தது. மனிதர்களின் பார்வைக்கு புலப்படாத மலக்குகளின் உரையாடல்களை சஹாபாக்கள் கேட்டார்கள். மலக்குகளால் வெட்டப்பட்ட எதிரிகளின் தலைகள் தாமாக சிதறி விழுந்தது. எதிரிகளில் யார் யார் எங்கு வெட்டப்படுவார்கள், எங்கு விழுவார்கள் என்று கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு முன்னறிவிப்பு செய்தார்கள். அதுபோலவே நடந்தது. இதை கண்ட முஸ்லிம்கள் பெரும் ஆச்சரியப்பட்டார்கள். இப்படி ஏகப்பட்ட அதிசயங்கள் பத்ரில் நடந்தது. பத்ர் யுத்தத்தில் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் மண் எறிந்தார்கள். சஹாபாக்கள் தான் எதிரிகளை வெட்டி கொன்றார்கள். ஆனால் இவைகளை செய்ய வைத்தது அல்லாஹு தஆலா தான். காரணம், அவன்தான் தனது மலக்குகளை இறக்கி வைத்து தனது குதிரத்தின் மூலம் செய்து காட்டினான். ஒரு பிடி மண்தான் இருந்தாலும் எதிரிகள் அனைவரின் கண், மூக்கு, வாய்களில் தவறாமல் விழச் செய்தது அல்லாஹு தஆலாவே ஆகும். முஸ்லிம்கள் தங்களின் சுய பலத்தினால் மட்டுமே எதிரிகளை வெட்டிவிடவில்லை, அது அல்லாஹ்வால் தான் முடிந்தது. ஆகவே பத்ரில் அல்லாஹ்வே மண் எறிந்தான், எதிரிகளை வெட்டினான். இதை பற்றி அல்லாஹ் தனது திருக்குர்ஆனில் கூறுவதை பாருங்கள்.
உங்கள் வலிமையால் அவர்களை நீங்கள் வெட்டவில்லை, ஆயினும் அல்லாஹ்வே அவர்களை வெட்டினான். இன்னும் நீர் மண்ணை எறிந்த போது நீர் எறியவில்லை, ஆயினும் அல்லாஹ் தான் எறிந்தான். முஃமின்களை அவன் அழகிய முறையில் சோதிப்பதற்காகத்தான் இவ்வாறு செய்தான். நிச்சயமாக அல்லாஹ் மிகச் செவியுறுவோனும் மிக்க அறிவோனுமாவான். திண்ணமாக இது அல்லாஹ் ஈமான் கொண்டோரை சோதிப்பதற்காகவும் காஃபிர்களின் சதியை பலவீனப்படுத்துவதுமேயாகும்.